நாங்கள் அழிக்கத்தான் செய்வோம். அது காசாவாக இருந்தாலும் சரி, பாலஸ்டீனாக இருந்தாலும் சரி, ஹெசபல்லா இருக்கக்கூடிய லெபனனாக இருந்தாலும் சரி, ஈராக்காக இருந்தாலும் சரி, சிரியாவாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் தீவிரவாதிகளை கண்டிப்பாக அழிப்போம். ஆனா பீஸ், சமாதானம் வேணுமா? கண்டிப்பாக பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு ஐநா சபையில நெத்தன்யாகு பேசியிருக்கிறார். My dear friends, என்ன ஒரு ஸ்பீச் தெரியுமா? முடிஞ்சா அந்த ஸ்பீச்சை பாருங்க, அப்ப தெரியும் ஒரு நாட்டுக்காக என்ன கஷ்டப்படுறாரு ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு. இப்படி எல்லா நாட்டிலையும் இப்படி ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் இருந்தார்னா எந்த தீவிரவாதமுமே இந்த உலகத்தில் இருக்காது friends. I D F assesses Hamas defeated military in all of Gaza is now guerrilla terror group. அதாவது இந்த காசாவில் தோற்கடிக்கப்பட்ட எல்லா ஹமாஸ் தீவிரவாதிகளுமே இப்ப ஆயுதம் கிடையாது, தலைவர்கள் கிடையாது, அவர்களை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு கமாண்டர்ஸ் கிடையாது. அதனால மீதம் இருக்கக்கூடிய எல்லா ஹமாஸ் தீவிரவாதிகளும் இந்த கொரில்லா தீவிரவாதிகள் மாதிரி மாறிட்டானுங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு my dear friends.